சென்னை அடுத்த பூந்தமல்லியில் குடும்ப பிரச்சினை தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்ற பெண்ணிடம் CSR பதிவு செய்வதற்கு பெண் ஆய்வாளர் 2000 ரூபாய் லஞ்சமாக கேட்டதாக கூறப்படும் ஆடியோ இணையத்தில் வேகமாக வைரலாகி வருகிறது. அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்ற காட்டுப்பாக்கத்தை சேர்ந்த பெண்ணிடம் ஆய்வாளர் இந்திராணி CSR வாங்கியாச்சா, பணம் கொடுத்து விட்டீர்களா என கேட்டுள்ளார். ஆய்வாளர் லஞ்சம் கேட்பது போன்ற ஆடியோ வெளியான நிலையில் ஆய்வாளர் இந்திராணியை விசாரிக்க avadi காவல் ஆணையாளர் அலுவலகத்திற்கு உயர் அதிகாரிகள் அழைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இப்போது CSR காப்பிக்கு 2000 கேட்டிங்களா மேம்?
அதனால அவங்க அந்த மாதிரி வேலைக்கு போகிறாங்க.
இந்த அக்கௌண்ட்டா இல்லை வேறு அக்கௌண்ட்டா மேம்?
அதனால நாங்கள் எதுவும் கேட்டுக்க மாட்டோம். சும்மா நீங்கள் அதுக்கு இது பண்ணுங்க, அதுக்கு அந்த நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க அவர்கிட்ட.
ஆ ஓகே மேம், நான் அந்த நம்பருக்கே அமுச்சு விட்றவா?
ம். ஆ.
ஆ சரிங்க மேம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.